அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தை. நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன, இவற்றுள் அன்பே தலை சிறந்தது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அன்பே தலை சிறந்தது, சகோதர அன்பே தலை சிறந்தது. நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் இருந்தாலும் இவை மூன்றிலும் சகோதர அன்பே தலை சிறந்தது, மேலானது என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள் என்பது மாறாத ஒன்று, நிலையான ஒன்று, நிரந்தரமான ஒன்று. இவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆன மக்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து, தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு, பிறருக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்களை செய்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போதுதான் அவர்கள் எதிர்நோக்கி இருக்கும் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட தொடக்க கால திருச்சபையின் மக்கள் நம்பிக்கை கொண்ட மக்களாக அன்பில் நிலைத்து நின்று வாழ்ந்தார்கள். சகோதர அன்பில் நிலைத்து நின்று வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆன நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்து, பிறருக்கு நன்மை தரக்கூடிய, பிறருக்கு நன்மை பயக்கக்கூடிய நல்ல செயல்களை செய்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போதுதான் நாம் எதிர்நோக்கி இருக்கும் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆன நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு தீமை தரக்கூடிய செயல்களை செய்து இந்த உலகில் நல்ல கனி தராத மரமாக வாழ்வோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆன நாம் எதிர்நோக்கி இருக்கும் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியாது. எனவேதான் புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார், நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாக இருந்தாலும் சகோதர அன்புதான் தலை சிறந்தது. சகோதர அன்பில் மலர்ந்த பூக்கள் தான் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும் என்று ஒரு அழகான கருத்தை இங்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் இருக்கும் என்று இயேசு புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லிவிட்டார். எனவே விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம், இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆன நாம், நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். நம் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். பிறருக்கு நன்மை தரக்கூடிய, பிறருக்கு நன்மை மட்டும் தரக்கூடிய செயல்களை செய்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் எதிர்நோக்கி இருக்கும் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாக இருந்தாலும் சகோதர அன்பே தலை சிறந்தது. சகோதர அன்பே எங்களை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்லும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து எங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு பிறருக்கு நன்மை மட்டும் தரக்கூடிய செயல்களை செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.